இந்த சரக்கிரகங்கள், சிரக்கிரகங்கள், உபயக்கிரகங்கள் அப்படின்னு இருக்கும். சரக்கிரகங்கள் அப்படிங்கிறது வேகமாக இயங்கக்கூடியது. அது அந்த சரக்கிரகங்களுடைய தசாபுத்திகள் வரும் காலத்தில் அது வந்து பலனை வந்து வேகமாக கொடுக்கும். சிரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வேகமாகவும் இயங்காது, ரொம்ப மந்த நிலையாகவும் இறங்காது, ஒரே சீராக இயங்கக்கூடியது. அது வந்து என்ன பண்ணுன்னா அதோட பலனை வந்து ஒரு சீராக தான் கொடுக்கும். அடுத்து வந்து உபயம். உபயம் அப்படிங்கிறது இது வந்து வேகமாகவும் இயங்கும், மெதுவாகவும் இயங்கும். காலத்தின் சூழ்நிலை கருதி செயல்படக்கூடியது உபயம் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சஷ்ட அஷ்டகத்தில் இந்த சர கிரகங்கள் என்ன பண்ணுன்னா, சர கிரகங்களாக இருந்து அது சஷ்டாஷ்டகத்தில் ஈடுபட்டது அப்படின்னா தன்னோட வேலையை வந்து வேகமாக செய்யும். அது கெடுதல் செஞ்சாலும் வேகமாக செய்யும், நல்லது செஞ்சாலும் வேகமாக செய்யும். ஸ்திர கிரகங்கள் வந்து வேலை செய்யும் போது அதை வந்து மறைமுகமாக செய்யும். நல்லது செஞ்சாலும் அது வந்து அதுக்கு இது எதிர்மாறாக செஞ்சாலும் அது வந்து மறைமுகமாக செய்யும். உபயம் வந்து செய்யும். உபயம் எப்படி செய்யுதுன்னே தெரியாது, நம்ம தப்பிக்க முடியாது. ஆனால் வந்து அது செஞ்சு முடிச்சிடும், வேலை வெளியே தெரியாமல் செஞ்சு முடிக்கும் அப்படிங்கிறது. நிலையான கிரகம். நிலையான கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேசத்தில் வந்து செவ்வாய் வெப்ப கிரகமாக இருக்குங்க. அடுத்து கடகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் நீர் கிரகமாக இருக்கும். ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் வந்து நிலக்கிரகமாக இருக்கும். சிம்மத்தில் வந்து சூரியன் வந்து வெப்ப கிரகமாக இருக்கும். மகரத்தில் வந்து சனி வந்து குளிர் நீர் கிரகமாக இருக்கும். நிலைத்தன்மையை மாற்றிக்கொள்ளாது. இதெல்லாம் வந்து தன்னோட நிலையை வந்து எக்காரணம் கொண்டும் மாற்றிக்கொள்ளாத கிரகங்கள். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அன்ஸ்டேபிள் கிரகங்கள்னு சொல்லுவோம். அதாவது நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடியது. ஸ்டேபிளான கிரகம் அப்படிங்கிறது அன்ஸ்டேபிளான கிரகம். அன்ஸ்டேபிள் கிரகம் வந்து தன்னோட நிலையை மாற்றிக்கொள்ளும். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், கும்பத்தில் இருக்கிற சனி, இது வந்து தன்னோட நிலையை மாற்றிக்கும். இப்படி தான் வந்து கிரகத்தினுடைய இயக்கம் இருக்குங்க.